ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம், திருமண மையம். தொலைபேசி எண் 9442954078.
உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதே எங்களின் தாரக மந்திரம். இன்று இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உள்ள பரிகார திருத்தலங்கள் எவை என்றும் எங்கு உள்ளது என்றும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்தாலே புண்ணியங்கள் வந்து சேரும். ஏனென்றால் அந்தந்த நட்சத்திரங்களின் கோவில்கள், சிலைகள், கல் தூண்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். நாம் பிறக்கும் பொழுதே தலைவிதி என்று ஒன்று எழுதப்பட்டிருக்கும். விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கும் இருக்கும் என்பது உண்மைதானே. நல்லவர்களிடம் சேர்ந்தால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது போல் நாமும் நமக்குரிய முன்னோர்கள் சென்ற கோயில், குளங்கள் சென்றால் நமக்கு நல்ல சக்திகள், நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் ஆறாய் பெருகும். எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த கோவில்கள் சிறப்பு தரும் என்று தெரிந்து கொள்வோம். Swathi நட்சத்திரம் முதல் பரிகார புண்ணிய திருத்தலம் திருச்சி மாவட்டம் திருவானை கோவிலுள்ள ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி. திருச்சியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இரண்டாவது புண்ணிய திருத்தலம் அரக்கோணம் சோளிங்கபுரத்திலுள்ள சோளிங்கர் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் ஆகும். மூன்றாவதாக காரைக்குடிக்கு மேற்கே உள்ள கோவிலூரில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ கொற்றலீஸ்வரர் திருத்தலமாகும்.
மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. Thanks for வாட்சிங்.